அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்து எங்கள் வீட்டு ஸ்பெஷல் உணவான சுரக்காய் உரப்பு அடை எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வந்து நான் எப்போவுமே வந்து புழுங்கலரிசி தான் பயன்படுத்துவோம். ஒரு கப் அளவுக்கு, ஒரு பெரிய கப் அளவுக்கு புழுங்கலரிசி எடுத்து நல்லா ரெண்டு தடவை களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கோம். இது குறைந்தபட்சம் மூணுலேருந்து ஒரு நாலு மணி நேரம் ஊறினா போதும். அதிகமாக ஊறணுன்ற அவசியம் இல்லை. எந்த கப்பால் அரிசி எடுத்திருக்கோமோ அதில் அரை கப் அளவுக்கு எல்லா பருப்பும், அதாவது கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்தா போதும். இது வந்து எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு எல்லா பருப்பும் சேர்ந்து வரணும். இது கூடவே வந்து நான் கொஞ்சம் சுவைக்காக வேர்க்கடலை போட்டிருக்கிறோம். அப்புறம் பருப்பில் எதெல்லாம் தோலோடு நம்ம சேர்க்க முடியுமோ அதை அப்படியே தோலோடு சேர்த்துக்கணும். உதாரணத்துக்கு உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு இது எல்லாமே வந்து நான் தோலோடு தான் சேர்த்துருக்குறேன். இதுக்கு இதை தனியாக ஊற வச்சுக்கணும். பருப்பு தனியாக, அரிசி தனியாக ஊற வச்சுக்கணும். நல்லா பிஞ்சு சுரக்காயை எடுத்துருக்கிறேன். விரல் நகத்தால் ப்ரெஸ் பண்ணும்போது பிஞ்சு சுரக்காயாக அது முத்துனதான்றது தெரிஞ்சிடும். அது தோல் சீவிட்டு அதை வந்து அரிஞ்சிக்கணும், எடுத்துக்கணும். பாருங்கள், உள்ள விதையே இல்லை, நல்லா தோல் சீவி எடுத்துருக்கிறேன். இதில் நடுவில் இருக்கிற சதைப்பகுதியும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதை தனியாக அரிஞ்சு அடிச்சிட்டேன். அப்புறம் பொடியாக இப்போ படத்தை வீடியோவில் காட்டிருக்க மாதிரி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். நான் எடுத்திருக்கிற அளவுக்கு ஒரு அரை சுரக்காயை எடுத்துட்டு எடுத்து தோல் சீவி நடுவில் இருக்கிற சதைப்பகுதி தனியாகவும் அப்புறம் சுரக்காயை வந்து சின்ன சின்ன துண்டுகளாகவும் நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ அரைக்கிறதுக்கு என்னென்ன மசாலா எடு சேர்க்குறோன்றதை பார்க்கலாம். ஒரு துண்டு, பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி, சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அப்புறம் பத்து வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடயோ குறைச்சியோ போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். இதை வந்து எப்போவுமே தனியாக தான் மளிகை இந்த சாமானை மசாலா சாமானை வந்து தனியாக அரைச்சிக்கிறது நல்லது. மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ இதில் நாம் தனித்தனியாக அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிற சதைப்பகுதியை இப்போ நான் உங்களுக்கு கா காமிச்சிருக்கிறேன். இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண பிறகு இதில் வந்து நீங்கள் பருப்பு வகையில் சேர்த்து மைய அரைச்சி எடுத்துக்கணும். மசாலா சாமான்களை தண்ணி சேர்க்காம நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறதால எளிதாக மைஞ்சு போயிடும். அதுக்கு பிறகு அதில் பருப்புகள் சேர்த்து லேசாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இதில் வந்து உப்பு இந்த பதத்துலேயும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைனாக்க அரிசியோட கூட சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கிறது சுவையை வந்து நமக்கு இதில் அதிகப்படுத்தும். பருப்பு வகையில் அரைச்சி எடுத்த பிறகு அரிசியும் நம்ம சுரக்காய் சதைப்பகுதியை அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, நடுப்பகுதி, அதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து இந்த பருப்பு கலவையோடையே கலந்துக்கணும்.
ரெண்டு கலவையும் அரிசி பருப்பு கலவையை நல்லா கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். உப்பு சரியாக இருக்கான்னு இந்த பதத்துலேயே நம்ம வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலில் வந்து எண்ணெய் வச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கணும். அது கூடவே பொரிய அடிய பொடியாக அரிஞ்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் வந்து டிரான்ஸ்பேரண்ட்டாக வரும்பொழுது ஏற்கனவே அரிஞ்சு வச்சுருக்கிற பொடியாக அரிஞ்சு வச்சுருக்க சுரக்காயை சேர்த்து வதக்கிக்கணும். இதை வந்து ஏன் அப்படியே பச்சையாக ட மாவோட கலந்துக்கிட்டா என்னென்னா, அதை விட இந்த மாதிரி வதக்கி சேர்க்கும்போது தான் சுவை அதிகமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த முறையில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதங்கினதும் இதை மாவு கலவையோடு சேர்த்து கலந்து விட்டுக்கணும். அப்படியே அடையாக வார்த்துக்க வேண்டியது தான். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி, சாம்பார் அதெல்லாமே பொருத்தமாக இருக்கும். இருந்தாலும் எங்கள் வீட்டில் ஸ்பெஷலாக இதுக்காக ஒரு தேங்காய் சட்னி பண்ணுவோம். அது எப்படின்றத இப்போ பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து எப்போவுமே நாங்கள் வரமிளகாய் தான் இந்த ப தேங்காய் ஸ்பெஷல் சட்னிக்கு பயன்படுத்துகிறது. தேங்காய் வந்து ஒரு சின்ன கப்பில் எடுத்துருக்குறோம். அதுக்கு ரெண்டு வரமிளகாய் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துக்கணும். பூண்டு ஒரு நாலு பல் சேர்த்துக்கலாம். இதுக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது தான் சுவை வந்து நல்லாயிருக்கும் இந்த சட்னிக்கு. இதை வந்து மிக்சியில் எல்லா பொருட்களையும் சேர்த்து இது கூட பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். எப்பயும் எல்லா சட்னிக்கும் தாளிக்கிற மாதிரியே கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து தேவையான ப அளவுக்கு ஒரு கெட்டியாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம், ஓரளவு செமி சாலிட் மாதிரி இருக்கிற மாதிரியும் பயன்படுத்தலாம். இந்த சட்னியை செஞ்சு இந்த அடையை சாப்பிட்டிங்கன்னா அதனோட சுவையே தனியாக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சுரக்காயில் குழம்பு, சாம்பார், கூட்டு அந்த மாதிரி வைக்கிறத விட இந்த மாதிரி அடையாக செஞ்சு கொடுக்கும்பொழுது குழந்தைகளும் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் அதே மாதிரி அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாமே சேர்றதால இது வந்து ஒரு முழுமையான உணவுன்னு சொல்லலாம். அதனால் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.